Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். சீதா சுரேஷ் வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ வந்து கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி ஒன்றாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீட்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வக்ரம் ஆரம்பித்து நாற்பத்தைந்து நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசிக்காரர்களை கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பயணத்தை தொடங்கி இருக்கிறார். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் வக்ரமாக காத்திருக்கிறார். உச்சமாக இருப்பார், வக்ரமாவார். அதே இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியும் போய் அமர்ந்து நீச்சமாவார், அப்புறம் வக்ரமாவார். அதே போல செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆவார். இப்படி குரு பகவான் லாபமாகவும் சனி பகவான் ஆறாம் இடத்துல கடன், நோய், எதிரி ஸ்தானமாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்தை நோக்கி நகர காத்திருக்கிற இந்த நேரத்தில் இந்த மாசி மாதமானது மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இப்போதான் கொஞ்சம் வெளிச்சம் தெரியும். ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கடனாக இருந்துச்சு, எங்கே போனாலும் தோல்வியாக இருந்துச்சு, பிஸ்னஸே நடக்கலை, அசிங்கமாக இருக்குது கடனில் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் வெளிச்சமானது தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதத்திலிருந்து வெற்றி பயணத்திற்கான வாசல் திறக்கும். மேலும் வருங்காலம் சிறப்பாக அமைவதற்கு இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் வழிவகுக்க வேண்டுமென்றால் ஒரு முறை ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அரங்கநாத பெருமானையும் அரங்கநாயையும் தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே இருக்கிற காட்டழகிய சிங்க பெருமாள்னு ஒன்று இருக்கும். ஸ்ரீரங்க கோயில்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, தனி சன்னதி. அங்கே காட்டழகிய சிங்க பெருமாளை போய் தரிசனம் செய்துவிட்டு கொஞ்சம் கல்கண்டு, முந்திரி, திராட்சை இதை வச்சு படைச்சிட்டு அதை சாப்பிட்டு வாங்க. இந்த மாதம் பல்வேறு லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.